திருவெம்பாவை பதிகம் பதினாறில் மழையை வேண்டி பாடுகின்றார்கள் அமிர்தவர்ஷினி ராகத்தில். மேகமே, கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு எங்கள் தேவியான பார்வதி தேவியின் திருமேனி போல் நீல நிறத்தோடு மேலே காத்திருக்கின்றாய். அந்த தேவியின் சிற்றிடை போல் மின்னல் பொலிவாக வெட்டுகின்றது. அவளது திருப்பாதங்களில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போல் இடி முழங்குகின்றது. வானத்தில் தெரிகின்ற வானவில்லோ அவளது புருவம் போல் முளைக்கின்றது. நம்மை ஆட்கொண்டவளும் நமது தலைவனான ஈசனை என்றும் விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு அருள் சுரப்பதைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக என்று பாடுகின்றார்கள். Thiruvempavai verse sixteen is all about praying for continuous rain. O cloud, you drank the sea water fully even before the start of the rainy season and reached the sky, that too in holy dark blue color, which is that of our goddess Parvati. Streaks of lightning reminds us of her narrow hips. Roaring sound of thunder reminds us of the sound produced by her anklets. The rainbow in the sky is looking like her beautiful pretty eyebrows. Like how she is showering her mercy on all the ardent devotees of Lord Shiva, you please bless us with continuous rain. This is the essence of verse sixteen, set to Rag Amritavarshini. முன்னே கடலே சுருகி முன்னே கடலே சுருகி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் ஏட்டிடையவோ கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ் தெம்மை ஆளுடையாள் எட்டிடையும் மெல்லி பொலில் தேவ் பிராட்டி. மெல்லி பொலில் தெல் பிராட்டி திருவடி மேல் பொன்னோ சிலோம்பே சிலோம்பே திருப்புருவோ பொன்னோ சிலோம்பே சிலோம்பே திருப்புருவோ எல்ல சிலை குலவே நந்தமையாளுடைய தன்னில் பிரிவில எல்கோமான் அல்பர்க்கு சிலை குலவே நந்தமையாளுடைய தன்னில் பிரிவில எல்கோமான் அல்பர்க்கு மூலியவள் நமக்கு முல் சுர கோயின் அருளே என்ன பொழியாய் மழையேலோ எம்பவாயே. முல்லியவள் நமக்கு முல் சுர கோயில் அருளே என்ன பொழியாய் மழையேலோ எம்பவாய். ஐ, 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 ஐ.